காதால் கேட்க முடியலப்பா, பயங்கரமான கெட்ட வார்த்தைகள். உலகத்தில் வந்து இப்படியெல்லாம் கெட்ட வார்த்தைகள் பேச முடியுமா? அதுக்கு ஏதாவது இன்ஸ்டியூட் வச்சா இவங்களெல்லாம் ப்ரொஃபஸரை அனுப்பலாமா அப்படிங்கிற அளவுக்கு மிக கேவலமான கெட்ட வார்த்தைகளை கடந்த 2-3 நாட்களாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அது யாரோ யாரையோ சண்டை போடுறாங்க அப்படின்னு நம்ம விலகி போகவே முடியல. ஏன்னா இப்போ சோசியல் மீடியாவில் எல்லாருமே இயங்கிட்டு இருக்கோம். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இயங்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பல பேர் பக்தி பாடல்களை கேட்கணும், பக்தி சொற்பொழிவுகளை கேட்கணும்னு உள்ளே வர்றவங்க இருக்காங்க. நல்ல இலக்கியத்தை கேட்கணும்னு வர்றவங்க இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இது போன்ற கெட்ட வார்த்தைகள் காதில் விழாமல் போகுமான்னா கட்டாயமாக காதில் விழும். இப்போ நம்ம பாட்டை போயிட்டுருக்கோம், நம்ம மேலே யாரோ சாணி அடிக்கிறாங்க அப்படின்னா அதை எப்படி பொறுத்துக்க முடியும்னே புரியல. இது அட்ரஸ் மாதிரி விழுந்த சாணிகளாக தான் இருக்குது. என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, பொதுவானவர்கள் புழங்குகிற தளத்தில் குறைந்தபட்ச நாகரிகத்தோடு எல்லாருமே நடந்துக்கணும். அது யாருடைய ரசிகராக இருந்தாலும் சரி, விஜய், அஜித், ரஜினி, கமல், தனுஷ், சிம்பு, இன்னும் இன்னைக்கு டாப்பில் இருக்கிற எல்லா நடிகர்களுடைய ரசிகர்களுக்கும் ஒரு குறைந்தபட்ச நாகரிகம்ங்கிறது கட்டாயமாக இருக்கணும். ஆனால் அந்த நாகரிகம் இருக்காங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியை வந்து கடந்த 2-3 நாட்களாக இங்கே நான் பார்க்குறேன். நம்ம இத்தனை வருஷமாக வந்து சோசியல் மீடியாவில் இயங்குகிறோம், ரொம்ப மோசமாக வார்த்தைகளை பிரயோகம் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அது அடங்கிரும். இன்றைக்கி வந்து இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகி அவ்வளவு பெரிய விஷயமாக வந்து நிற்கிது. இதில் வந்து வீட்டில் இருக்கிற பெண்களை கூட இவங்க விட்டு வைக்கல. அதுதான் ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதை முதல்ல ஸ்டார்ட் பண்ணது யார் அப்படின்னா ஒரு ரஜினி ரசிகர். அவங்க ஸ்பேஸில் வந்து ஒரு விஷயம் பேசுகிறாங்க. இன்றைக்கி ஸ்பேஸுங்கிறதெல்லாம் ரொம்ப காமனான விஷயமா போச்சு. ஒரு விஷயத்தை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம், அதில் ரொம்ப ஆரோக்கியமான விஷயமா இருந்தால் அதில் எல்லாரும் கலந்துக்க போகிறாங்க, ரொம்ப அசிங்கமான விஷயமா இருந்தால் வெளியேற போகிறாங்க. ஆனால் ரசிகர்கள் ஒன்று கூடி பேசும் பொழுது ரஜினி வந்து அந்த படத்தில் அப்படி நடித்தார், ரஜினி இந்த படத்தில் இப்படி நடித்தார், அவர் எவ்வளவு மனிதாபிமானம் மிக்க ஒருத்தராக இருந்தார், அவர் எவ்வளவு ஆன்மீகத்தில் சிறந்தவராக இருந்தார், இதை இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய சன்னியாசி போய் பார்த்து காலில் விழுந்திருக்கிறாரு. ஸோ இது சம்பந்தமெல்லாம் நீங்கள் விவாதிச்சிங்கன்னா அது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், கேட்குறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ரஜினி வந்து ஒரு நடிகராக மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த ஆன்மீகவாதியாகவும் இருக்கார். அடிக்கடி வந்து ஒரு இமயமலை போகிறதும் அங்கே இருக்கிற இயற்கை சூழ்ந்த இடங்களில் அவர் மனதை அமைதியாக்கிட்டு வர்றதும் அங்கே போய் சில யோகங்களை செய்கிறதும், ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து படிக்கிறோம், பார்க்குறோம். ஸோ இது தொடர்பான ஒரு விவாதமாக அது இருந்ததுன்னா ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ரஜினி ரசிகர்கள் சேர்ந்து இப்போ vijay வந்து அரசியல் தவெக மாநாடு நடத்த போகிறாரு, சுற்றுப்பயணம் நடத்த போகிறாரு, இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை செய்ய போகிறதா அவங்க நிறைய பிளானில் இருக்காங்க. அப்போ vijay வந்து இந்த மாதிரி சுற்றுப்பயணம் வரும் பொழுது அவர் மீது முட்டைகளை வீசணும் அப்படின்னு பேசியிருக்காங்க. ஸோ இது வந்து vijay மீது கட்டாயமாக ஒரு வெறுப்பு இருக்கும். ஏன்னா அவர் வந்து ரஜினியை பார்த்து வளர்ந்தவர். ஒரு கட்டத்தில் ரஜினியை விமர்சனம் செய்யும் பொழுது நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவர் பண்ணும் பொழுது இவங்களுக்கு ஒரு கோபம் வரும். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அது நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் எந்த எல்லை வரைக்கும் விஜயை விமர்சிக்கணுங்கிறது ஒன்று இருக்குது. அதே மாதிரி vijay ரசிகர்களும் ரஜினியை விமர்சிப்பதற்கு ஒரு எல்லை இருக்குது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த நான் முட்டையை வீசுவேன் அப்படின்னு பேசின அந்த ஸ்பேஸில் கேட்கப்பட்ட கேள்விகளையும் சொல்லப்பட்ட விஷயங்களையும் காதில் வாங்கிட்டு உடனடியாக இவங்கெல்லாம் ஒன்று கூடி ஒரு ஸ்பேஸில் வர்றாங்க. அங்கே வந்து ரஜினியை கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க, அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. அதில் இன்னும் ஒரு படி ஜாஸ்தியாக போய் ரஜினியினுடைய மனைவி, மகள், அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப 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 கேவலமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது நிச்சயமாக சமூகத்தில் பொறுப்புள்ள பலர் வந்து ஒன்று இந்த சண்டையை நிறுத்தி வைக்கணும், அல்லது கண்டும் காணாமலும் போயிடணும். ஆனால் டைரக்டர் RathnaKumar என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் வந்து அந்த எரியிற தீயில கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுறாரு. முதல்ல யார் இந்த RathnaKumar அப்படிங்கிறத நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். Lokesh Kanagaraj உடைய இணை இயக்குனர் அவர். அவர் வந்து Lokesh Kanagaraj உடைய ஆரம்பத்திலிருந்து அவருடைய லியோ வரைக்கும் அவர் பணியாற்றியிருக்காரு. உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த காக்கா கழுகு கதை உருவானத்திற்கு இந்த RathnaKumar தான் பெரிய காரணமாக இருந்தார். ரஜினி வந்து ஒரு கழுகு கதையை சொன்னோடனே இவர் கழுகு எப்படி இருந்தாலும் பறந்து கீழே தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயத்தை சொல்ல, அப்போ காக்கா கழுகுங்கிற மாதிரி அந்த சண்டை வந்து போய் பல மாதங்கள் அந்த சண்டை வந்து நீடிச்சது. நல்ல வேளையாக vijay வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சார், ரஜினியும் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சார். இருவரும் நேரடி எதிரிகள் அல்ல அப்படின்னு கிட்டத்தட்ட பிரகடனப்படுத்தாத குறையா அவங்க சொன்னாங்க. அதற்கப்புறம் ரசிகர்களுடைய பிரச்சனைங்கிறது அடங்கிருச்சு. அப்படிப்பட்ட சூழலில் RathnaKumar மாதிரி பொறுப்பான இயக்குனர்கள், ஏன்னா இப்போ யாரோ ஒரு ரசிகர் அவர் ரோட்டில் போகிறவரா அல்லது என்ன வேலை செய்கிறாரு, அவர் குடிச்சிட்டு ஸ்பேஸில் வந்து உட்கார்றாராங்கிற பல கேள்விகள் இருக்குது. ஆனால் ஒரு இயக்குனர் அப்படிங்கிறவர் அவருக்கு வந்து ஒரு பொறுப்பு கட்டாயமாக வேணும். ஏதோ நம்மால் உதிர்க்கப்பட்ட சில வார்த்தைகள் பெரிய பிரளயத்தை உண்டாக்கிருச்சு அப்படிங்கிறத அவர் உணர்ந்து தான் வந்து அமைதியானார் ஒரு கட்டத்தில். Lokesh Kanagaraj உம் நம்ம Coolie படத்தில் ரஜினி சாரோட ஒர்க் பண்ண போகிறோம், அங்கே வந்து இவர் தன்னோடு வந்தால் ரஜினி சாருக்கு அது ஒரு மாதிரி எம்பாரசிங்காக இருக்கும், அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீ இந்த படத்தில் ஒர்க் பண்ணாதுன்னு தள்ளி வச்சார். இதே RathnaKumar ஐ வைத்து அவர் ஒரு படம் தயாரிப்பதாக இருந்தார். RathnaKumar இயக்க, Lokesh Kanagaraj தயாரிக்க ஒரு படத்தை உருவாக்குறதா இருந்தாங்க. அந்த படத்தையே கூட தற்போது தயாரிக்காமல் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா ரஜினி சார் மனசு நம்ம புண்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் vijay ரசிகர்களுக்கும் ரஜினி ரசிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வார் போயிட்டு இருக்கும் பொழுது அந்த வாரை முடிந்த அளவு நிறுத்துறதுக்கான வேலையை தான் பார்க்கணுமே தவிர அதில் மேலும் கொஞ்சம் பெட்ரோலை ஊற்றுவதுங்கிறது ஒரு நல்ல இயக்குனருக்கு அடையாளமாக இருக்காது. அது அநாகரிகமான ஒரு செயல். அதை RathnaKumar செஞ்சிட்டாரு. என்ன செஞ்சாருன்னா, ரீவாட்சிங் மாஸ்டர் ஃபிலிம் அப்படின்னு போட்டுட்டு முடிஞ்சால் தொட சொல்கிறா பார்க்கலாம் அப்படின்னு விஜயை வச்சு ஒரு ஸ்டில் ஒன்று போட்டிருக்கிறாரு. அதில் வந்து இந்த வார்த்தைகளை பதிவிட்டிருக்கிறாரு. இது மேலும் கொந்தளிப்பாக ஏற்படுத்திருச்சு. இதை அடுத்து RathnaKumar ஐ வந்து ரஜினி ரசிகர்கள் திட்டுவதும், ராம்குமார்னு ஒருத்தர் இருந்தார், இன்றைக்கி வந்து தவெக கட்சியினுடைய ஒரு முக்கியமான பிரச்சார பீரங்கின்னு வச்சிங்களேன், பல சேனல்களில் உட்காந்து அவர் தான் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கார். அவர் வந்து இந்த கட்சியில் சேர்வதற்கு முன்னால் ஒரு ரசிகராக இருந்தப்போ அவர் எப்படி நடந்துக்கிட்டாரோ, இப்போ இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கும் போது என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்தினாங்களோ இது எல்லாத்தையுமே அவர் பயன்படுத்தியிருக்காரு. ஸோ அதையெல்லாம் எடுத்து இப்போ போட்டு இந்த மாதிரி அநாகரிகமானவர்கள் தாண்டா உங்கள் கட்சியில் இருக்காங்கன்னு சொல்லி இப்போ இந்த சண்டை வந்து இன்னும் நிற்கவே இல்லை. அது வந்து ரொம்ப அதை நீங்கள் போய் எக்ஸ்தலத்துக்கு போகவே முடியல, அந்த அளவுக்கு இந்த சண்டை வந்து ரொம்ப ரொம்ப மோசமான சண்டையாக உருமாறி போயிட்டுருக்கு. இதில் வந்து முதலமைச்சர் குடும்பத்தையும் தேவையில்லாமல் இழுக்கிறாங்க. அதில் வந்து கலைஞருடைய குடும்பம், மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பம், உதயநிதி குடும்பம், கனிமொழி அவர்களுடைய குடும்பம், இப்படி மொத்தத்தையும் இழுத்து ரொம்ப அசிங்க அசிங்கமாக இவங்க பேசுகிறத எப்படி காவல்துறை பார்த்துக்கிட்டு இருக்குன்னே நமக்கு புரியல. அவர் யாருடைய ரசிகராக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் ஒரு முதலமைச்சர் குடும்பம் அப்படிங்கும் பொழுது யார் குடும்பமாக இருக்கட்டும், அது முதலமைச்சர் குடும்பங்கிறது நம்ம வந்து அப்படி தனிப்பட்ட முறையில் நான் சொல்லலை. அதுவே ரஜினியின் குடும்பமும் ஒன்று தான், vijay குடும்பமும் ஒன்று தான், முதலமைச்சர் குடும்பமும் ஒன்று தான், அஜித் குடும்பமும் ஒன்று தான். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் ஏன் வந்து இந்த ரசிகர்களை இவ்வளவு தூரம் பேச அனுமதிக்கிறாங்கன்னு நமக்கு புரியவே இல்லை. இதையெல்லாம் எப்படி காவல்துறை பார்த்துட்டு இருக்குன்னே நமக்கு தெரியல. சைபர் கிரைம் அப்படின்னு சொல்லி ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்குது. இப்போ அவங்க வந்து இந்த எக்ஸ்தலத்தை தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருந்தாங்கன்னா அந்த ஸ்பேஸில் பேசுகிறவங்க யார், இவங்க எவ்வளவு கேவலமாக பேசுகிறாங்க. எப்போவுமே கருத்தை சொல்வதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. எல்லாருமே அவங்கவுங்களுடைய கருத்தை நாகரிகமான முறையில் பதிவிடலாம். அதை யாருமே கேட்க முடியாது, சட்டம் கூட ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் இந்த நாகரிகத்தை தாண்டி வீட்டில் இருக்கிற பெண்களை இழுத்து பேசுவதுங்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அவங்களுக்கு தன் கணவன் என்ன வேலை செய்கிறான்னே தெரியாது, தன்னுடைய பிள்ளை என்ன வேலை செய்யுதுன்னே அவங்களுக்கு தெரியாது, தன்னுடைய அப்பா என்ன வேலை செய்கிறாருன்னே அந்த பொண்ணுக்கு தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அவங்களையும் கொண்டு வந்து இதில் அசிங்க அசிங்கமாக கேவலம் கேவலமாக பேசுறதுங்கிறத எப்படி காவல்துறை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. இந்த நேரத்தில் விஜயும் ரஜினியும் சேர்ந்து ஒரு ஸ்டில்லு கொடுத்தாங்கன்னா இவங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? இப்போ vijay தேடிட்டு போய் ரஜினியை பார்க்குறாரு, ஏதோ ஒரு காரணம், அது திரைப்பட காரணமாக இருக்கலாம், அரசியல் காரணமாக இருக்கலாம், அல்லது நட்பு நாடி போயிருக்கலாம், அல்லது ஏதோ ஒன்று மரியாதை நிமித்தமாக போகலாம். ரெண்டு பேரும் நின்று ஒரு காஃபி குடிச்சிட்டு அப்படியே ஃபேமிலியோடு உட்காந்து பேசுகிற ஒரு ஸ்டில் வந்ததுன்னா இவ்வளோ சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, இவங்களுடைய முகமெல்லாம் எங்கே கொண்டு போய் வச்சுப்பாங்க? இது நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? எல்லாருமே இப்போ மேல்மட்டத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து ஒருவருக்குள் ஒருவராக தான் எப்போவுமே இருப்பாங்க. அவங்க வந்து இந்த ரசிகர்கள் சண்டை போட்டுக்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரிவினையெல்லாம் இருக்கவே இருக்காது. ரொம்ப ஒரு ஜஸ்ட் ஒரு சந்திப்பில் எல்லாமே மாறி போயிடும். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சாங்கன்னா இப்படி கேவலமாக பேசின ரசிகர்களுடைய முகம் எங்கே போய் முடியும், எங்கே போய் நிற்பாங்க? இதெல்லாம் வந்து யோசிக்கவே யோசிக்காமல் இவ்வளவு கேவலமாக பேசுகிற இவர்களை காவல்துறை தானாக முன் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஸ்பேஸில் பேசின ரஜினி ரசிகர்களையும் சரி அல்லது vijay ரசிகர்களையும் சரி தேடி பிடிச்சாவது கொண்டு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கலன்னா இதற்கு முடிவே கிடையாது.